Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான மகா சிவராத்திரி பற்றிய ஒரு தொகுப்பை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது மகா சிவராத்திரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ வரப்போகுது, ஒவ்வொரு ஆண்டு ஏன் இதை கொண்டாடப்படுது, அதே போல் இந்த மகா சிவராத்திரி வரக்கூடிய நாளன்னைக்கு என்ன மாதிரியான விளக்கேற்றணும், அதுவும் குறிப்பிட்ட ராசிக்காரங்க என்ன மாதிரி விளக்கேற்றணும் அப்படிங்கிற தாள்களை வந்து பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேதி வந்து முதல்ல பார்க்கலாம். மகா சிவராத்திரி என்பது நம்பிக்கை, பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு ஆகியவற்றின் துடிப்பான ஒரு சந்தர்ப்பமாக சொல்லப்படக்கூடிய நாளாகும். பிடிப்பு அனைவருக்கும் தெய்வீக இருப்பை நினைவூட்டுகிறது. இது நமது இருப்பை ஒரு புதுப்பிக்கப்பட்ட உணர்வு மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு இதோடு கலந்து சொல்லப்படுகிறது. மேலும் மகா சிவராத்திரி இந்துக்களுடைய மிக முக்கியமான மற்றும் மங்களகரமான பண்டிகையில் ஒன்றாக சொல்லப்படுது. ஆண்டு விழாவானது சிவபெருமானையும் பார்வதி தேவியுடன் அவர் புனிதமாக இணைந்ததையும் போற்றுகிறது. சிவனும் சக்தியும் இணைந்து அன்பு, சக்தி மற்றும் ஒற்றுமையை குறிக்கிறது. இணைவு இரவுல நடைபெறுகிறது. இந்தியா முழுவதும் கோவில் வருகைகள், செயல்முறைகள் மற்றும் பிற சடங்குகள் மற்றும் பாரம்பரியங்களுடன் மில்லியன் கணக்கான பக்தர்களால் இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றளவும் கொண்டாடப்பட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் மகா சிவராத்திரியுடைய தேதி, வரலாறு, முக்கியத்துவம் மற்றும் கொண்டாட்டம் பற்றிய விரைவான முழுமையான தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானுடைய சிறந்த இரவு என வரையறுக்கப்படுகிறது. இந்த நாளன்னைக்கு விரதம், சிவபெருமானுடைய தியானம், சுய ஆய்வு, சமூக நல்லிணக்கம் மற்றும் சிவன் கோவில்களில் இரவு முழுவதும் விழிப்பிருப்பதற்கு ஒரு முக்கிய நிகழ்வாகவும் இருக்குது. இந்து நாட்காட்டியின்படி மகா சிவராத்திரி ஆண்டுதோறும் பல்கோனா அல்லது மகாவின் சந்திர மாதத்தின் இருண்ட, அதாவது குறைந்த பாதியின் பதினான்காவது நாளில் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு இந்த நாள் கரெக்டாக மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை கிரியோகோரியன் நாட்காட்டியின்படி வருகிறது. மேலும் இந்த இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை வருவது ஒரு ஸ்பெஷல் சிறப்பாக குறிப்பிடப்படுது. ஸோ இந்த மகா சிவராத்திரி நாள் வரக்கூடிய தேதியை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மகா சிவராத்திரி ஏன் கொண்டாடப்படுது அப்படிங்கிற காரணத்தை வந்து பார்த்துடலாம். ஸோ மகா சிவராத்திரி தோற்றம் ஸ்கந்த லிங்கம் மற்றும் புத்ம, அதாவது புத்ம கிடையாது, பத்ம புராண நூல்கள் உட்பட பல புராண நூல்களில் சொல்லப்பட்டுருக்கு. மகா சிவராத்திரி பார்வதி தேவி மற்றும் சிவபெருமானுடைய திருமண நாளாக நினைவு கூறப்படுகிறது. அதே சமயம் இந்த இரவில் சிவன் படைத்தல், பாதுகாத்தல் மற்றும் அழித்தல் என்ற பரலோக நடனத்தை நிகழ்த்துகிறார் என்று சைவத்தின் புராணம் கூறுகிறது. அதே போல ஈசா சத்குருத்தின் அமைப்பின் கூற்றுப்படி ஆன்மீக பாதையில் செல்பவர்களுக்கு மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் வந்து முக்கியம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. குடும்ப சூழ்நிலையில் உள்ளவர்களுக்கு, உலகில் உள்ள லட்சாதிபதிகளுக்கு இது மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. குடும்ப சூழ்நிலையில் வாழக்கூடிய மக்கள் மகா சிவராத்திரி சிவபெருமானுடைய திருமண நாளாக கொண்டாடுறாங்க. உலக லட்சியம் கொண்டாடுபவர்கள் அந்த நாளை சிவன் தனது எதிரிகளை வென்ற நாளாக கொண்டாடுறாங்க. இப்படி அவங்கவுங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடப்படுது. ஒவ்வொரு வருடமுமே மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த முறையில் தான் கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரி சிவபெருமானை போற்றும் மற்றும் கொண்டாடக்கூடிய நாளாக சொல்லப்படுது. இது வந்து ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்தே தோன்றியிருக்கு. வாழ்க்கையிலும் உலகிலும் இருள் மற்றும் அறியாமையை வெல்வதன் முக்கியத்துவத்தை குறிக்கக்கூடிய இந்து மதத்தில் இது ஒரு குறிப்பிடத்தக்க பண்டிகையாகவும் சொல்லப்படுது. இது சிவனை வழிபடுதல், பிரார்த்தனைகள், விரதம் மற்றும் தியானம் மூலம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நேர்மை, அகிம்சை, தொண்டு, மன்னிப்பு மற்றும் சிவனை கண்டறிதல் போன்ற நற்பண்புகளில் கவனம் செலுத்தப்படுகிறது. மேலும் சிவனுடைய தீவிர பக்தர்கள் கொண்டாடுவதனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாழ்க்கையில் பலவிதமான பலன்கள் வந்து கிடைக்கிறது. இதை பற்றி நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகா சிவராத்திரி பற்றிய புராண கதைகளில் சொல்லப்படுது. மேலும் மகா சிவராத்திரி அன்னைக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈசனுக்கு சிவப்பு பூஜைகள்லாம் செய்யப்படும். சாரி, சிகப்பு கிடையாது, சிறப்பு பூஜைகள்லாம் செய்யப்படும். இந்த நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மூன்று ராசிக்காரங்க இந்த ஒரு தீபம் ஏற்றினால் கோடி கோடியாய் பணம் சேர்வது உறுதி. காரணம் என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைய கிரகமாற்றங்கள் நடந்ததுனால இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நிறைய பிடிச்சிருக்கு. அந்த ஏழரை சனி பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த மூன்று ராசிக்காரங்க விளக்கேற்றணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அது என்ன விளக்கேற்றணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ விளக்கேற்றக்கூடிய இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு கண்டிப்பாக விளக்கேற்றாமல் மட்டும் இருக்காதீங்க, கண்டிப்பாக விளக்கேற்றிருங்க. வாங்க அது என்ன விளக்குங்கிறத பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில் இல்லைனா இரவு ஏதாவது ஒரு வேளை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கு வந்து ஏற்றுங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு முதல்ல எந்த ராசிக்காரங்களாம் விளக்கேற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசி, கன்னி ராசி, கும்பராசி, மீன ராசி, கடக ராசி இந்த ராசிக்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளக்கு வந்து இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஏற்றணும். மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே விளக்கேற்றணும், சிவனை வழிபாடு செய்யணும். ஆனால் பர்டிகுலராக இந்த ராசிக்காரங்க கட்டாயம் நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்பெஷல் விளக்கை வந்து ஏற்றணும். அப்படி என்ன ஸ்பெஷல் விளக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ சிவராத்திரி அன்னைக்கு ஏதாவது ஒரு நேரத்தில் ஐந்து அகல் விளக்குகளை புதுசாக வாங்கி எடுத்துக்கோங்க. அந்த ஐந்து அகல் விளக்குகளுக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், திரி, நெய் இது எல்லாமே வந்து எடுத்துக்கோங்க.
கூடவே கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து எடுத்துக்கணும். அதாவது தேங்காய் ஒன்று எடுத்துக்கணும். ஏன்னா தேங்காய் இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். அதனால் தேங்காய் ஒன்று எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகணும். தலைக்கு குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும். ஆண் பெண் யார் வேணாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இவங்க தான் பரிகாரம் செய்யணும், அவங்க தான் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது. நான் சொன்ன ராசிக்காரங்க யார் வேணாலும் பரிகாரம் வந்து செய்யலாம். ஸோ இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு கோவிலுக்கு போய் ஃபஸ்ட்டு கோவிலில் ஈசான்ய மூலையில் இருக்கக்கூடிய பைரவரை வணங்கிருங்க. பைரவரை வணங்கினதுக்கு அப்புறமா சிவபெருமான நந்தியுடைய கொம்புகளுக்கிடையே வணங்குங்க. அதுக்கப்புறமா பரிகாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. பரிகாரம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் பரிகாரம் செய்து முடிக்கிற வரைக்கும் முழுக்க முழுக்க மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை மட்டும் சொல்லாமல் இருக்கக்கூடாது. நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி தான் பரிகாரத்தை வந்து செய்யணும். ஸோ இப்போ நீங்கள் விளக்கேற்றும் போது அந்த ஐந்து விளக்குகளுக்கு முதல்ல மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துருங்க. அதுக்கப்புறம் திரி போடுங்க. அதுக்கப்புறம் நெய் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் தேங்காவை வந்து உடைத்து அந்த இடத்துல அந்த தேங்காய் தண்ணியை வந்து தெளிங்க. அதுக்கப்புறம் தேங்காவை ரெண்டு இதுலேயும் வைத்துருங்க. அதுக்கப்புறம் ரெடி பண்ண விளக்குகளை அந்த தேங்காவுடைய நடுவில் வைத்து விளக்கேற்றுங்க. விளக்கேற்றுனது அப்படியே சிவபெருமானை பார்த்து எரியணும், இல்லை நந்தி தேவரை பார்த்து எரியணும், இல்லைன்னா பார்வதியை பார்த்து எரியணும். ஸோ விளக்கை அந்த திசையில் பார்த்து எரியிற மாதிரி ஏற்றுருங்க. ஏற்றுனதுக்கு பின்னாடி நமச்சிவாயா என்ற மந்திரத்தை முடித்து கோவிலை வந்து பதினோரு முறை வலம் வரணும். அந்த பதினோரு முறை வலம் வரும்போதும் சிவபெருமானுடைய சிந்தனைகளில் வலம் வரணும். அப்போ தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சிவபெருமான் கிட்ட சொல்லி முறையிடணும். ஸோ முறையிட்டு சிவபெருமான வழிபாடு செய்து பதினோரு முறை வலம் வரணும். அதற்கு பிறகு தீபாராதனை காமிப்பாங்களா, அந்த தீபாராதனை தொட்டு பிரசாதமான அந்த விபூதியை நெத்தியில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பூஜையை வந்து முடிவு செய்து கொள்ளலாம். ரொம்ப சிம்பிளாக இந்த ஒரு விளக்கையத்தை வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ பரிகாரங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறையவே இருக்குது. ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரம்னா இந்த பரிகாரம் வந்து சொல்லலாம். ஸோ இந்த பரிகாரம் சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அந்த தேங்காய் தண்ணியுடைய மேலே அந்த நெய் தீபம் எரியும் போது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். அதே போல் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது பிரசாதத்துக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொண்டு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக பொருட்கள்லாம் வாங்கி கொண்டு போகலாம். கொண்டு போய் சிவபெருமானுக்கு படைத்து கோவிலுக்கு வரக்கூடிய ஏழை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த நாளன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய தானம் ஒரு சிறந்த தானமாக கருதப்படுது. அதனால் இந்த நாளன்னைக்கு தானம் செய்யறதுக்கும் மறக்காதீங்க. கண்டிப்பாக தானம் செய்து சிவபெருமானுடைய அருளை வந்து பெற்றுருங்க. ஸோ மகா சிவராத்திரியுடைய சிறப்புகளையும் மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த ஐந்து ராசிக்காரங்க விளக்கேற்றணும் அப்படிங்கிற முறைகளையும் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா அவங்களும் இந்த தீபம் ஏற்றுறதை பற்றி தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றி சிவபெருமானுடைய அருளை வந்து பெற்றுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.